வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், அறுவை சிகிச்சை மேற்கொள்ளாமல் வயிற்றின் அளவை குறைப்பது எப்படி? 6 வழிகள். லிபோசக்ஷன் என்ற ஒரு அறுவை சிகிச்சை இருக்கிறது. இதன் மூலமாக உடலில் உள்ள கொழுப்பை நீக்கி வேகமாக ஸ்லிம் ஆக முடியும். நடிகர் அஜித் பரமசிவன் திரைப்படத்தின் காலத்திலிருந்து நடிகை நயன்தாரா வரை இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்டதாக ஒரு தகவலும் இருக்கிறது. இது சரியான தீர்வு அல்ல. இந்த சிகிச்சை எடுத்துக்கொண்ட பிறகு பக்க விளைவுகளால் உயிரிழந்தவர்களும் இருக்கின்றனர். எனவே வயிற்றின் அளவை குறைக்க இயற்கையான முறையை பின்பற்றுவதுதான் ஆரோக்கியமானது. ஸ்டெப் 1. நிறைய பேர் உடல் எடை குறைக்க முயற்சித்து அதில் தோல்வியடைய காரணம் அவர்களிடம் இருக்கும் குறைந்த மன தைரியம் மற்றும் ஊக்கம்தான். வேகமாக குறைக்க வேண்டும் என விரும்புவார்கள். ஓரிரு மாதங்கள் கூட தொடர்ந்து முயற்சி செய்யாமல் சோர்ந்து விடுவார்கள். மேலும் உடல் எடை குறைக்க நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டெப் 2. உடல் எடை குறைக்க நினைப்பவர்கள் பதட்டத்தை கட்டுப்படுத்த கற்க வேண்டும். ஐயோ முடியவில்லையே, கடைசி வரை இப்படியேதான் இருப்போமோ என பதட்டம் அடைவதை நிறுத்த வேண்டும். சிலர் பட்டினியெல்லாம் இருப்பார்கள். இது நிச்சயம் உடல் எடை குறைக்க பயனளிக்காது. நாளின் முடிவில் நீங்கள் அதிகமாக தான் உணவு உட்கொள்வீர்கள்.
TV.com.
நார்ச்சத்து. நார்ச்சத்து தான் பசியை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்ட ஊட்டச்சத்து. இது செரிமானத்தை சரி செய்யும் பண்பு கொண்டுள்ளது. மேலும் உடலில் உள்ள நச்சுக்களை போக்க இது வெகுவாக உதவுகிறது. எனவே உடல் எடை குறைக்க இயற்கையாக வயிற்றின் அளவை சிறியதாக இது பயனளிக்கும். கொழுப்பும் உப்பும். உணவு ருசியாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொழுப்பும் உப்பும் அதிகமாக இருக்கும் உணவுகளை உட்கொள்ள வேண்டாம். இதுதான் உங்கள் ஆரோக்கியத்தை அளித்து உடல் எடை அதிகரிக்க முக்கிய காரணியாக இருக்கிறது. இந்த வகை உணவுகளில் கலோரிகள் அதிகம். தண்ணீர். உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவும் சிறந்த பானம் நீர். இது உங்கள் பசியையும் கட்டுப்படுத்தும். உணவருந்தும் 15 நிமிடத்திற்கு முன் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடியுங்கள். அதே போல உணவருந்திய 1 மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் குடிக்க மறக்க வேண்டாம். நொறுக்கு தீனிகள். நொறுக்கு தீனிகளுக்கு குட் பை கூறாமல் இயற்கையாக வயிற்றின் அளவை குறைக்க முடியாது. நொறுக்கு தீனிகளுக்கு பதிலாக வேக வைத்த காய்கறிகள், ஃப்ரெஷ்ஷான பழங்களை உண்ணுங்கள். காலை உணவு. வயிற்றின் அளவை குறைக்கிறேன் என காலை உணவை தவிர்ப்பது மிகப்பெரிய தவறு. இது மதிய உணவின் போது பசியை அதிகரித்து உடல் எடை கூட தான் செய்யும். எனவே காலை உணவை சத்து மிகுந்த உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். பால், முட்டை, காய்கறிகள், பழங்கள் என புரதம், விட்டமின் சத்துக்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.